எனக்கு ரெக்கார்ட் ஆகுது.
ரெக்கார்ட் ஆகுதுங்களா?
ஆ அப்ப ஆ அப்ப ஓகே.
பேச ஆரம்பிங்க. அதை கட் பண்ணிட்டு பேசுங்க. ம். நான் ஆரம்பிக்கிறேன்.
அண்ணா, அண்ணா இப்பவே டெமோ பண்ணுங்க.
சரிங்களா? இப்போ டெமோ பண்ணுவா? அதுக்கு இல்ல அது
நான் வேணா ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
இது நல்லா இருக்கே. நல்லா இருக்கு. சரி ஓகே. இப்ப பேசி விடுங்க அப்போ.
பேசுங்கம்மா
ஏங்க
நான் வேணா டெமோ நான் வேணா பேசட்டா ஸ்டார்டிங்கு?
பேசுங்க.
இன்னைக்கு நியூஸ் உனக்கு தெரியுமாமா என்ன நியூஸ்னு? ம்.
இப்போ ரீசெண்டா நாய் தானே, நாயை பத்தி தானே ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு.
நியூஸ் நியூஸ். நாய பத்தி தான்
அம்மா
ஸ்டார்டிங்கே நாயா?
எப்படி நாங்களும் அப்டேட்
கேன்சல். நான் அப்புறமா
எனக்கு ரெண்டு அரசியல் நியூஸ் தெரியும், அதை வேணா சொல்லவா?
வேண்டாம் வேண்டாம், மீட்டிங்கே கேன்சல். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நான் வெளியே போறேன்.
இப்படிலாம் போட எப்படி?
பாருங்க எக்கோல சைட்ல வேற எங்கேயோ நாய் வேற கொலைக்குது.
கடைசி வரைக்கும் கூடவே இருக்கணும்.
ஓ, பேக்ரவுண்ட் மியூசிக் வேறயா?
சத்தியமூர்த்தி அண்ணா கடைசி வரைக்கும் கூடவே இருக்கணும்.
ஆமா, ஒயர் கூடயா பிளாஸ்டிக் கூடயா பேசக்கூடாது.
திரிஷா வந்து விஜய் கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்களாம்.
ம். பிரியா சிஸ்டர், நம்ம எல்லாரும் கேட்டுக்கோங்க டீம் மெம்பர்ஸ். இது வந்து மத்தவங்க யாரும் வரல, அவங்க வரலையேன்றதுக்காக நம்ம வந்து இது பண்ண முடியாது. கேக்குதுங்களா? என்னோட வாய்ஸ் ஆடிபிளா தான் இருக்குது.
கேக்குதுண்ணா.
இப்போ வந்து நம்ம வந்து சும்மாலாம் இந்த விஷயத்த நம்ம கொண்டு போகல. இந்த ஒரு விஷயத்த கொண்டு போறதுக்கான நம்ம அடிக்கடி எல்லாருக்குமே சொல்லுவேன். இப்போ புதுசா 2 பேர் வந்திருக்கீங்க. உதயனும் புதுசா வந்திருக்கான், தங்கராச பிரதரும் புதுசா, தங்கமுத்துராச பிரதரும் புதுசா வந்திருக்காரு. இதை நம்ம எதுக்காக நம்ம பண்றோம்னா, நம்ம நாளைக்கு வளர்ச்சி எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுனால ஒரு டீமா சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கார்த்திகா சிஸ்டர், தயவு செஞ்சு மியூட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம வந்து விளையாட்டுக்காக எதுவுமே யாருமே பண்ணல. இங்க வந்து என்ன சொல்றது, நாளை பொழுதுல ஒரு 100 எபிசோடு கடக்கும் போது பிரியா சிஸ்டருக்கோ, அதுக்கப்புறம் சங்கீதா மேடமுக்கு, அப்புறம் கார்த்திகா சிஸ்டரு, சக்தி ராணி, இவங்கெல்லாம் வந்து, அதுக்கப்புறம் உதயனும் நல்லா பேசியிருக்கான். என்னன்னா கொஞ்சம் நம்மளுக்குலாம் வந்து இந்த பட்டிமன்றம் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டு கொண்டு போகணும். டெவலப் பண்ணிட்டு கொண்டு போகும்போது தான் நம்ம வந்து அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சினி ஃபீல்ட்லேருந்தோ இல்லை மேடை பேச்சுலேருந்தோ நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம ஆன் ஸ்பாட்ல பேசுகிற அளவுக்கு நம்ம டெவலப் ஆகணும். அதுக்கு நம்ம தினமும் நோட்ஸ் எடுத்து இந்த பட்டிமன்றத்துக்கு ரெகுலராக வந்து இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொண்டு போகிற ப்ரோக்ராமும் நம்ம விஷயத்துக்காக நம்ம கொண்டு போகல. ஏன்னா வாரத்துக்கு 2 வீடியோ, ஒரு வீடியோ, மாசத்துக்கு 4 பேருக்கு தான் வீடியோ கிடைக்கும்.
வருதா?
சரிங்களா? அப்படின்ற போது ரொம்ப லேகிங்காக இருக்கும், அவங்களுக்கு கவலையாகவும் இருக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு விஷயத்துல தான் நான் வந்து டெய்லி கொஞ்சம் ப்ரோக்ராம் கொண்டு போனால் எல்லாருக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்தேன். சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி ப்ராசஸ் தான் இருந்தது. எல்லாருமே வந்து நம்மளை தேடி பார்க்கணும். மற்ற யூடியூபர்ஸ்லாம் வந்து இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், இது வரைக்குமே இந்த தமிழ்நாட்டிலையும் ஆகட்டும், யூடியூப் வேர்ல்டு வைட் ஆகட்டும், அதாவது எல்லாருமே வந்து குரூப்பாக சேர்ந்து ஒரு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி அவங்க அந்த ஒரு யூடியூப் சேனல் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவாங்க.
யார் யார் ஸ்கூலுக்கு போறாங்க?
இப்போ பிரியா இருக்காங்க, முத்தரசு இருக்காரு, கம்பத்து இருக்காரு, எல்லாருமே இருக்கு, ரகுபதி இருக்காங்க, எல்லாருமே இருக்கீங்கன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இதுவாக தான் ஒர்க் பண்ணுவாங்க தவிர, இந்த 10 சேனலுமே சேர்ந்து அவ்வளோ சீக்கிரம் ஒர்க் பண்ணதே இல்லை இது வரைக்குமே. இது வரைக்கும் நம்ம 10 சேனல் சேர்ந்து ஒர்க் பண்ணதே இல்லை. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்றது. 10 சேனல் 20 சேனல் ஒர்க் பண்றது என்னன்னா முத முறையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி நம்மளுக்குள்ளேயே நம்ம ஷேர் பண்ணிக்கணும். ஷேர் பண்ணிட்டு அது வாட்ச் ஹவர்ஸ் உங்க லைவுக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் பார்க்க சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பண்ண மாட்டீங்க. இப்போ லாஸ்ட்டாக ரகுபதி வீடியோ போட்டிருக்காரு, அதை போயிட்டு சில பேர் பார்க்கவே இல்லை நம்ம டீம் மெம்பர்ஸ். சரிங்களா? அதை போய் பார்த்தா தான் நம்மளுக்கு உண்டான வாட்ச் ஹவர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் மியூட் பண்ணிட்டு கூட கேளுங்க, சரிங்களா? நீங்கள் மொத்தமாக வாய்ஸ் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 30 மினிட்ஸ் 1 ஹவர் தான் இருக்கும். வீக்லி இது மாதிரி பண்ணும் பொழுது நம்ம மற்றவங்களை நம்பி இல்லாமல் நம்ம இது வந்து யூடியூப் ப்ரொமோட் பண்ணுறதுலாம் நம்ம அவசியமே இல்லை, சரிங்களா? இது இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு அதாவது பட்டிமன்றத்துக்கு டெடிக்கேட்டோட வந்துடுறீங்க. டைம் சொன்னோன்னே எல்லாருமே வந்துடுறீங்க, அது பெருமையாக இருக்குது எனக்கு. ஆனால் அது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெருமையாக இருக்குது. ஆனால் ஒருத்தவங்க வீடியோ அப்லோட் பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ போயிட்டு நம்மளுக்கு பார்க்க மாட்டோம் அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஏன் பட்டிமன்றத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சலிப்புத்தன்மை வந்துடும். அப்புறம் இது வந்து
அண்ணா நான் போறேன், எனக்கு போன்ல சார்ஜ் இல்ல, நான் போறேன்னே.
சரி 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 பாருங்க அப்படின்ற போது இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே வந்து என்ன சொல்றது, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. மற்றவங்களுக்கு நான் வந்து ப்ரைவேட் கால் பண்ணி கூட நான் பேசுகிறேன். பிரியா சிஸ்டர், நீங்கள் சங்கீதா சிஸ்டர் பேசுகிறேங்க, ஓகேங்களா?
நாளைக்கு வந்து அடிப்பாரு.
நாளிலேருந்து இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பிரியா சிஸ்டர் நாளைக்கு நியூஸ் பேப்பர் எடுத்துன்னு வந்துருங்க. நியூஸ் பேப்பர் எடுத்துன்னு வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியன்றது என்னால் சொல்ல முடியல. சரி, நாளைக்கு பண்ணும் போது தான் நமக்கு தெரியும்.
டைமிங் என்ன சொல்லுங்க.
ஹலோ ஹலோ,
டைமிங் சொல்லுங்க பிரதர், டைமிங்.
டைமிங் நீங்களே சொல்லுங்க.
அக்கா ஆமா, சாட்டர்டேக்கோட ஜட்ஜ் யாரு? அந்த நடுவர்.
அந்த நடுவர் வந்து பிரியா தான்.
அக்கா நான் ஓப்பனிங் பேச போறேன்க்கா.
எங்க பிரியா சிஸ்டர் அவர் ஏதோ பேசுறாரு பாருங்க, பேசுங்க.
ரெக்கார்டு ஓட்டுமா இல்ல சேவ் பண்ணிக்கலாமா?
சொல்லுங்க உதயன், சொல்லுங்க.
நான் வந்து ஓப்பனிங்ல பேச போறேன்க்கா, ஸ்டார்டிங்ல.
ஏய் கட் பண்ணிருங்க கம்பத்து.
ரெக்கார்டு ஓடிட்டே இருக்கு.
ஆ, அது
ஓடுங்க
ஆஃப் பண்ணுங்க.
அப்புறம் நிப்பாட்டிருங்க.
ஓடுங்கண்ணா, லேட்டா குறையும்.
ஓடுறத புடிச்சு புடிச்சு இழுத்துருங்க. சொல்லுங்க உதயன்.
நான் ஓப்பனிங் பேச போறேன்க்கா, அப்பதான் என் டீமுக்கு.